அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. ஸய்யிதுனா பிலால் ரலியல்லாஹு அன்ஹு. ஜாபிர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் அறிவித்தார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நான் கனவில் என்னை சொர்க்கத்தில் நுழைந்தவனாக கண்டேன். அப்போது நான் மெல்லிய காலடி ஓசையொன்றை கேட்டேன். உடனே யார் அது என்று அறிய முற்பட்ட போது அங்கிருந்த வானவர் இவர் பிலால் என்று பதிலளித்தார். இந்த செய்தி ஸஹீஹுல் புகாரியிலே 3679 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அவர்களுடைய காலடி ஓசையை சொர்க்கத்தில் கேட்டதாக சொன்ன செய்தியை இந்த நபி மொழி நமக்கு தெளிவுபடுத்தி காட்டுகிறது. பிலால் இப்னு ரபாஹ் என்று அரபகத்திலே அறியப்பட்டவர்கள் இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்ட முதல் அடிமைகளில் ஒருவர். நபித்தோழர்களில் அடிமைகளிலே முதன்மையாக இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர். எத்தியோப்பாவிலே பிறந்தவர்கள். ஏகத்துவ கொள்கையை ஏற்றுக்கொண்டதற்காக கடுமையான முறையிலே துன்புறுத்தப்பட்டும் தன்னுடைய விசுவாசத்தை விடாப்பிடியாக கொண்டிருந்தார்கள். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களால் அடிமை என்கின்ற நிலையிலே இருந்து விடுதலை செய்யப்படுவதற்காக வேண்டி பொருளாதாரம் கொடுக்கப்பட்டு இவர்கள் சுதந்திரமானவர் என்று விடுவிக்கப்பட்டவர்கள். இஸ்லாமிய வரலாற்றிலே மிகப்பெரிய பங்களிப்பை செய்திருக்கிறார்கள். இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டதற்காக வேண்டி அவருடைய எஜமானர் உமையத் இப்னு ஹலப் பாலைவன சுடும் மணலில் ஆடையின்றி போட்டு நெஞ்சில் பாறாங்கல்லை வைத்து கொடூரமாக துன்புறுத்தினார். இருந்தபோதிலும் அல்லாஹ் ஒருவன் என்பதிலே நிலையாக இருந்தார். பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய தந்தை ரபாஹ், தாயார் ஹமாமா, இந்த இருவருமே அடிமையாகத்தான் இருந்தார்கள்.
அடிமையாயிருந்த பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒட்டகம் மேய்த்து கொண்டிருப்பார்கள். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே தான் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஏகத்துவ அழைப்பு இவர்களை சென்றடைகிறது. இஸ்லாமிய மார்க்கத்தில் தன்னை இணைத்துக் கொள்கிறார்கள். மதீனாவிற்கு இடம் பெயர்ந்ததற்கு பின்பாக அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் இருந்த பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய நடைமுறைகள் அல்லாஹுடைய தூதரை கவர்ந்தன. மதீனாவுடைய பள்ளிவாசலிலே மக்களை தொழுகைக்கு அழைக்கும் பணிக்காக வேண்டி பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நியமிக்கப்படுகிறார்கள். பத்ரு என்ற தற்காப்பு யுத்தத்திலே பங்கெடுத்து கொண்ட நபித்தோழர்களில் இவரும் ஒருவர். தன்னுடைய எஜமானராக இருந்து தன்னை கொடுமைப்படுத்திய உமையாவை இவர்கள்தான் அந்த யுத்த களத்திலே வெற்றி கண்டார்கள். மக்கா வெற்றி கொள்ளப்பட்டதும் அல்லாஹுடைய ஆலயமாகிய காபாவிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு 3 நபர்கள் நுழைந்தார்கள். அதில் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் ஒருவர். முதல் முதலில் பாங்கோசையை முழங்கிய பெருமைக்குரியவர்கள். அபிசீனியாவில் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்தான் முதல் முஸ்லிம் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவர்களை குறித்து சிலாகித்து சொன்ன செய்திகளையும் நாம் பார்க்க முடிகின்றது. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா ஸய்யிதுனா பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வரலாற்று உண்மையை புரிந்து கொள்கின்ற வாய்ப்பை நமக்கும் நம் சந்ததிகளுக்கும் வழங்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.